வாங்குகிற இடத்திலிருந்து கொடுக்கிற இடத்திற்கு இந்த பறையரின மக்கள் வர வேண்டும், தமிழர்கள் வர வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் நாங்கள் எல்லாம் வந்து தலைவர் திருமாவளவன் போன்ற நல்ல தலைவர்களை ஆதரித்தோம். இப்போ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, இன்றைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணியில் மலம் கலக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்கு போக முடியல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சலுகைகள் அரசு பதவியேற்கிற பஞ்சாயத்து தலைவர் தரையில் உட்காந்து பார்க்குறான், ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக பணியாளர் இருக்கிற ஒரு ஒரு அதிகாரி தலையில் உட்காந்து தரையில் உட்காந்து பணியாற்றுறாங்க, ஒரு துணை வட்டாட்சியர் தரையில் உட்காந்து பணியாற்றுறாங்க.
பஞ்சாயத்து தலைவராக பதவியேற்றா கூட முடியலையே.
இந்த நிலை இன்னும் தமிழகத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. எங்கள் அப்பாவை மதிக்காத திமுக, எங்கள் தாத்தாவை மதிக்காத திமுக, எங்கள் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடாத மற்ற கட்சிகள், அது வாழ்க என்பது சொல்வதிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதற்கு மாறாக தான் பறையரின மக்கள் ஒன்றுபடுவதற்கும், அவர்கள் ஒன்றுபட்ட பிறகு பிரசாதி மக்களை ஒன்று திரட்டி ஒரு தமிழராக இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்திலே இன்றைக்கு புரட்சி தமிழகம் தலைவர் airport moorthy அவர்கள் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. Tittakudi யிலே இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுடைய நோக்கம் பறையர்களை ஒன்றாக்குவது, பிரசாதி மக்களை ஒன்றிணைத்து நட்போடு பழகி நட்பு பாராட்டி அதன் வகையிலே தமிழனாக ஒன்றிணைந்து இந்த தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை ஏற்படுத்தி வருங்காலங்களில் ஆட்சி அதிகாரத்தை தமிழனே நடத்த வேண்டும் என்கிற அந்த உயரிய நோக்கத்தை தலைவர் airport moorthy அவர்களும் பறையர் பேரவையும் புரட்சி தமிழகமும் இந்த மாநாட்டை மாவட்டம் தோறும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றுபட வைப்பதற்கான ஒரு நிகழ்வாக இந்த மாநாடு அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா பயிரின மக்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கெல்லாம் நினைவுக்கு வர்றது திருமாவளவன் அவர்கள் வந்து நினைவுக்கு வருவார்.
அண்ணன் திருமாவளவன் வருவாங்க.
ஆனால் இப்போ நீங்கள் நடத்தக்கூடிய தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை திருமாவளவனை எதிர்த்து பேசக்கூடிய நிகழ்வுகளை நம்ம நிறையா பார்க்குறோம்.
தோழர் திருமாவளவன் வந்து ஒரு நல்ல சிறந்த தலைவர். அவரோடு தான் நாங்கள்லாம் பயணித்தோம். அவருடைய நிலைப்பாடு என்பது எதிர் எதிர்வருங்காலங்களிலும் சரி, நிகழ்ந்த முடிந்த காலங்களிலும் அவர் நாங்கள் என்ன இலக்கு எதிர்பார்த்தோமோ அதற்கு நீங்களாக என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, என்னுடைய மாமா மச்சான் எல்லாருமே திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் போன்ற இயக்கங்கள்ல இருந்தாங்க. அதில் வந்து இந்த மக்களை பாதுகாக்க முடியல, பறையரின மக்களை பாதுகாக்க முடியல, பறையரின மக்களுக்கு விடுதலை கிடைக்கல அப்படிங்கிற நோக்கத்தில் தான் தலைவர் திருமாவளவன் போன்ற நல்ல தலைவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று நினைத்தோம். நாங்கள் கேட்பது, எங்கள் அப்பாவை மதிக்காத திமுக, எங்கள் தாத்தாவை மதிக்காத திமுக, எங்கள் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடாத மற்ற கட்சிகள், அது வாழ்க என்பது சொல்வதிலே எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதற்கு மாறாக தான் நாங்களே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும்.
வாங்குகிற இடம், அதாவது இனாம் வாங்குகிறது, ஒரு கல்வி சலுகைக்காக ஒரு அரசாங்கத்திட்ட போய் நிற்கிறது, இன்னும் பல்வேறு திட்டங்கள் நிதி மற்றும் பொருளாதார ரீதியாகவும் பல அரசியல் கட்சிகளிடத்தை கையேந்தி நிற்கிறத போய் வாங்குகிற இடத்திலிருந்து கொடுக்கிற இடத்திற்கு இந்த பறையர் இன மக்கள் வர வேண்டும், தமிழர்கள் வர வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் நாங்கள் எல்லாம் வந்து தலைவர் திருமாவளவன் போன்ற நல்ல தலைவர்களை ஆதரித்தோம். இப்போ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்சிக்கு ஆதரவாக தான் ஒரு கட்சி ஏற்படுத்திய பிறகும் அவர் அந்த கட்சியிலே இருந்து கொண்டு ஒவ்வொரு கட்சிக்கும் ஆதரவாக செயல்படுகிறாரே ஒழிய, தான் ஒரு கைத்து வச்சிருக்கிறோம், தான் முதலமைச்சராக வேண்டும், இந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை நாமே கைப்பற்ற வேண்டும், நாம் கைப்பற்றுகிற அந்த ஆட்சி அதிகாரம் உத்தரப்பிரதேசத்தில் கன்சிராம் தோற்றுவித்த அந்த கொள்கை போன்று மாயாவதி முதலமைச்சரான பிறகு அந்த மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இஸ்லாமியர்கள், பிற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், மதுசார்பு சிறுபான்மை மக்களாக இருக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களை ஒன்றிணைத்து ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்து தாழ்த்தப்பட்ட மக்களும் ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் என்று உத்தரப்பிரதேசம் மிகப்பெரிய மாநிலம் தமிழ்நாட்டில், அதிலேயே நடத்தி காட்டியிருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை தான் தலைவர் திருமாவளவன் நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்த்த ஒரு நிவர்த்தி படுத்தலை. அதனால நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால், அவரோடு இருந்து பயணிப்பதிலே எந்த புரோஜனம் இல்லை என்பது ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட போய் எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து அதன் வழியாக மக்களை திரட்டி பிரசாதி மக்கள், வன்னியர்களாக இருக்கலாம், முதலியார் இருக்கலாம், செட்டியாராக இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம், எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து ஆட்சி அதிகாரத்தை ஒரு தமிழன் கையிலே தர வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த மாநாடு நடத்துகிறோம்.
பட்டியலின மக்கள், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பறையர்களை வந்து அரசியல் படுத்தணும் அப்படிங்கிறது திருமாவளவனுடைய நோக்கமா இருக்கு.
ஆமாம்,
அந்த நோக்கத்தையும் தாண்டி airport moorthy அதை கிராஸ் பண்ணி வெளியே வருவாரா?
ஆ
தொல் திருமாவளவனை மீறி airport moorthy மிகப்பெரிய ஒரு தலைவரை உருவாருன்னு
அது நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். தலைவர் திருமாவ
ஏன்னா அவருடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு முப்பது வருஷம் ஆண்டு காலம் ஒரு அரசியல் பயணம் பண்ணியிருக்காரு.
ஆமாங்க, அவருடைய அவருடைய வாழ்க்கை முறை என்பது ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமுதாயத்திற்காக, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காக ஏதோ ஒரு நோக்கத்தில் அவர் பாடுபட்டார். இதுக்கு முன்னாடி சில தலைவர்கள் இருந்தாங்க, அதை நான் குறிப்பாக அந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். தலைவர் இளைய பெருமாள், டாக்டர் சக்திதாசன், தலைவர் சக்திதாசன், டாக்டர் சுந்தரராஜன், டாக்டர் சேப்பன், வைபாலசுந்தரம், இது போன்ற சிறந்த தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் காலப்போக்கில் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளிடத்தில் தன்னை அடையாளம் காட்டுவதற்காக சில தவறான முடிவுகளை எடுத்த காரணத்தால தான் தமிழ்நாடு முழுக்க தலைவர் திருமாவளவனை நாம் தேர்ந்தெடுத்தோம். அவரும் இந்த மக்களுக்காக நிறைய பாடுபட்டார், கஷ்டப்பட்டார். இந்த வரையிலே திருமணம் செய்து கொள்ளாமல் நல்ல முறையிலே அந்த மக்களை பாதுகாக்கிறார். நம்ம ஒன்றும் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது மட்டுமே போதாது. தாழ்த்தப்பட்ட மக்கள் தலை நிமிர்வு என்பது இன்று வரையிலே நடந்திருக்கான்னு சொன்னால் கிடையாது. இன்றைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணியில மலம் கலக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்கு போக முடியல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான சலுகைகள் அரசு பதவி ஏற்கிற பஞ்சாயத்து தலைவர் தரையில் உட்காந்து பார்க்குறான், ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக பணியாளர் இருக்கிற ஒரு ஒரு அதிகாரி தலையில் உட்காந்து தரையில் உட்காந்து பணியாற்றுறாங்க.
பஞ்சாயத்து தலைவராக பதவியேற்றா கூட முடியலையே.
ஒரு துணை வட்டாட்சியர் தரையில் உட்காந்து பணியாற்றுறாங்க. இந்த நிலை இன்னும் தமிழகத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. சரி, இதெல்லாம் விடுங்க. நாங்கள் எதிர்பார்த்தது புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த சட்டத்தை பாராளுமன்றத்திலே நிறைவேற்ற வேண்டும், அது தனியார் துறையிலே நிறைவேற்ற வேண்டும், கல்வியிலே இருக்கணும், வேலை வாய்ப்பில் இருக்கணும். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தலைவர் திருமாவளவன் போன்ற தலைவர்களோ அல்லது அவரோடு இருக்கிற தலைவர்களோ நல்ல தலைவர்கள், திறமையானவர்கள், அதில் நான் குறை சொல்லலை. ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டாவோ, ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுத்துட்டாவோ, ஒரு சமூக நலம் கூட கட்டி கொடுத்துட்டாவோ எங்களுக்கான விடுதலை கிடைச்சிடாது. எங்களுக்காக விடுதலை களப்ப களத்தில் நின்று போராடக்கூடிய இந்த மக்கள், உழைக்கிற மக்களுக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, இடஒதுக்கீட்டில் என்ன பேசியிருக்காங்க? பாராளுமன்றத்தில் இவர் பேசப்பட்டதால் பதினெட்டு சதவீதம் ஃபுல்லா நிரப்பப்பட்டிருக்கா மத்திய அரசாங்கத்தில், மாநில அரசாங்கத்தில் நிரப்பப்பட்டிருக்கா? அல்லது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தாட்கோ மூலம் பிற வங்கிகள் மூலம் தரப்படுகிற வங்கி கடன்கள் முழுசாக செலுத்தப்பட்டிருக்கா? இதையெல்லாம் இவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்களா? இல்லை. அப்படி ஆய்வு பண்ணாத நேரத்தில் ஒரு வங்கி கடன் கொடுக்குறான், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறான், ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாயை வேற யாரோ வாங்கிட்டு போடுறான். இந்த நிலையை மாற்ற வேண்டும். இதற்கு தலைவர் திருமாவளவன் உறுதுணையாக இருப்பார்னு எதிர்பார்த்தோம், அவர் இல்லை. அதனால airport moorthy இதை ஒரு கையில் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இன்னும் நலிந்து கிடக்கிற இந்த பறையின மக்களை ஒன்று திரட்டணும், இன்னும் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணும்னு சொல்லி இந்த புரட்சி தமிழகத்தை ஆரம்பித்து தமிழகம் முழுக்க இதை ஒரு கருத்தரங்கமாக மாநாடாக நடத்திட்டு வர்றார்.